ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் நம்ம ஹீரோயினோட ஃபேமிலி சுச்சுவேஷன் கட்டாயம் மாறும். நம்ம ஹீரோயின் அதை கண்டிப்பாக மாற்றுவாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு விஜய்க்கும் ஹீரோயினுக்கும் அந்த கல்யாண பிரச்சனைக்கு வீட்டில் கொடுக்குறவங்க டார்ச்சர், ஒரு பக்கம் இந்த ஜோடி சேர்ந்தால் நல்லா இருக்கணும்னு நல்ல மனசோட ஒரு பக்கம், இன்னொரு சைடு எப்படியாவது நம்ம ஹீரோயினை அடித்து விரட்டணுன்றதுக்காகவே இந்த ட்ராமாவை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போராட்டத்தையும் நம்ம ஹீரோயின் சமாளிக்கணும். அது மட்டும் இல்லை, உண்மையான அன்பு வச்சுருக்க நம்ம வெண்பா பாப்பாவை வெறுக்க வைக்கிறதுக்கும் நம்ம ஹீரோயின் போராடணும். அதுக்கு அதுக்காகவும் அவங்க கஷ்டப்பட்டுருக்காங்க. இந்த நிலையில் இவங்களுக்கு இப்படி எதிர்பார்க்காத ஒரு சுச்சுவேஷன் வரும், இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கும்னு நம்ம ஹீரோயின் நினச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தங்கச்சி எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு அம்மா இருந்திருந்தாவோ இல்லை அக்கா இருந்திருந்தாவோ அவங்களால சொல்லியிருக்க முடியும். ஆனால் அவங்க இப்போ ஒரு அடிமையான இடத்துல வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களோட மிகப்பெரிய நம்பிக்கையே அண்ணன் தான். ஏன்னா அண்ணியை அந்த அளவுக்கு வந்து பயத்தோடு இருக்காங்க. ஸோ அவங்க அண்ணன்ட்ட ரொம்ப தயங்கியபடி தான் ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன் அப்படின்ற விஷயத்த சொன்னோன்னே சந்தோஷப்படுறபடியே அண்ணன் வந்து ஷாக் ஆகுறாரு. ஏன்னா அவர் இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி அப்படின்னு தான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற நிலையில தான் அவரோட அதிர்ச்சி நல்லாவே தெரியுது. ஸோ இந்த நிலையில் இதை பற்றி நாகுக்கிட்ட பேசுகிறாரு. ஆமாம், நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இவ வயசுக்கு வரதான் குறைச்சல், யார் இப்போ இவ்வளோ வயசுக்கு வர சொன்னான்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த பொண்ணை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினதை தாங்கிக்க முடியல. ஸோ இந்த நிலையிலும் ஒரு அண்ணனாக நடந்துக்கலாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற நிலையில் பாலு வந்து ஓங்கி நாகுவை பலார்னு அரைஞ்சிடுறாரு. அவரோட கோபம் நியாயமான விஷயந்தான். இன்னொரு சைடு நாகு கேட்ட கேள்வி, அவங்க இருக்கிற இடம் சுச்சுவேஷன் இதுக்கெல்லாம் காரணம், அது எல்லா எரிச்சலையும் சேர்த்து தான் இவங்க வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் வந்து நம்ம ஹீரோயின் மைண்டில் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன தான் கல்யாணத்தை தள்ளி போட்டாலும் நம்ம பண்ணுறது ரைட்டா அப்படின்ற நிலையில் இந்த நிலையில் வெண்பா குட்டி வந்து சந்தோஷமாக அவங்க அம்மா எழுப்புறாங்க. பட் அவங்க ரியாக்ட் பண்ணாதது அந்த பாப்பாவுக்கு கஷ்டத்தை கொடுக்குது. ஆனால் திடீர் திடீர்னு வெறுக்கிற மாதிரி நடிக்கணும் அப்படின்ற நிலையை உருவாக்குறாங்க. ஸோ இதெல்லாமே உங்கள் அப்பா ஆசைப்பட்டதுக்காக, நீ என்னை வெறுக்கணுன்றதுக்காக இதுதான், இது எல்லாமே ட்ராமா தானே அப்படின்ற நிலையில் நினச்சிக்கிட்டு அவங்க வெண்பாவுக்கு ரியாக்ட் பண்ணாமே படுத்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி.